Hello everyone. Tamil சினிமாவில் முன்னணி நடிகராக திகழ்பவர் தனுஷ். கோலிவுட்டில் பிஸியான ஹீரோவாக வலம் வரும் இவர் தற்பொழுது தனது 50வது படமான ராயனில் நடித்து முடித்துள்ளார். இப்படம் விரைவில் ரிலீஸ் ஆக உள்ளதை தொடர்ந்து தற்பொழுது ப்ரொமோஷன் பணிகள் மும்முரமாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் தனுஷின் பாலிவுட் படம் குறித்து லேட்டஸ்ட் தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. கோலிவுட் திரையுலகில் பிஸியான நடிகராக வலம் வரும் தனுஷ் தமிழ் மட்டுமல்லாமல் ஹிந்தி, தெலுங்கு மொழிகளிலும் பல படங்கள் நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. தமிழை போல ஹிந்தியிலும் தனுஷுக்கு நல்ல வரவேற்பு உள்ளது. இந்த நிலையில் பாலிவுட்டில் ஆனந்த் எல்ராய் இயக்கத்தில் புதிய படம் ஒன்றில் நடிக்க உள்ளார். தேரா இஷ்க் மெயின் என டைட்டில் வைக்கப்பட்டுள்ள இந்த படத்திற்கு AR Rahman இசையமைச்சிருக்காங்க. இந்த நிலையில் இப்படம் குறித்து லேட்டஸ்ட் தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. தேரா இஷ்க் மெயின் படத்தில் தனுஷ் ஜோடியாக பிரபல பாலிவுட் நடிகை திருப்தி திம்ரி நடிக்க உள்ளதாக கூறப்படுகிறது. தனுஷ்க்கு ஜோடியாக நடிக்க உள்ளதாக வெளியாகியுள்ள தகவல் ரசிகர்கள் மத்தியில் எதிர்பார்ப்பினை கிளப்பியுள்ளது. விரைவில் இது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதே மாதிரி லேட்டஸ்ட் சினிமா நியூஸ் அப்டேட்க்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.